சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரியபுராணம் என்னும் சிறப்புடைய திருத்தொண்டர் புராணத்தினை, அதிலும் குறிப்பாக நாம் நின்ற சீர் நெடுமாறன் நாயனார் புராணத்தை ஞானசம்பந்தர் பெருமான் புராணம் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்று நாம் என்ன பார்க்க வேண்டும் என்றால், திருவருளும் குருவருளும் துணை நிற்க பிள்ளையார் திரு ஆலவாய் சென்று அண்ணலை வணங்கும் அந்த அற்புத நிகழ்வினை பார்க்க வேண்டும். அதற்கு முன்பு ஒரு திருமந்திர பாடல். திருச்சிற்றம்பலம். சிவனொடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனொடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை, புவனம் கடந்தன்று பொன்னொளி மின்னும் தவணச் சடைமுடி தாமரையானே. திருச்சிற்றம்பலம். என்ன ஆகுது பெரிய புராணத்தில் நம்ம தெய்வ சேக்கிழார் திருஞான சம்பந்த பெருமான் திரு ஆலவாயினில் அங்கேற்கண்ணி அம்மையாரோடு வீற்றிருந்து அருளிய அண்ணலாரின் திருவடிகளை வணங்குவேன் என்று வைகைக்கரை ஆற்று நின்று, ஏன்னா இப்போ எல்லாரும் வைகைக்கரை ஆற்றில் அங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். அங்கேருந்து முத்து சிவிகையில் ஏறி புறப்பட்டு சென்று அருளினார். மங்கையர்க்கரசியாரும் நெடுமாறனாகிய மன்னனும் போற்றி கொண்டு அவர் பின் தொடர்ந்தனர். அங்கிருந்து திருத்தொண்டர்கள் எல்லோரும் சிவ புண்ணிய பிழம்பாகிய பிள்ளையாரை புகழ்ந்து அவரது திருவடிகளை துதித்து கொண்டு உடன் வந்தனர். பாண்டிய நாட்டில் இருக்கிற மக்கள் யாவரும் ஞானமுண்ட பிள்ளையாரை நேரிலே கண்டு கண்ணினால் அடைய வேண்டிய பயனை அடைந்தவராயினர். பிள்ளையார் திரு ஆலவாய் என்னும் கோவில் முன்பு அங்க கோயில் வர்றதை பார்த்த உடனே தோன்றிடக் கண்டு அடிமை பண்பினால் வணங்கினார். ஏன்னா உயிர்களெல்லாம் இறைவனுடைய அடிமைகள் அல்லவா? அந்த அடிமை பண்பு தோன்ற நம்ம எம்பெருமான் திருஞான சம்பந்த பெருமான் வணங்கினார். கோயில் திருவாயிலில் சிவன் அடியார்களின் முன்பு முத்து சிவிகை நின்று கீழே இறங்கி உள்ளே புகுந்தார். அந்த திருப்பாடலை, அதற்கப்புறம் என்ன ஆச்சுங்கிற அந்த திருப்பாடலை இப்போ தெய்வ சேக்கிழார் வாயிலாகவே பார்த்து விடுவோம். திருச்சிற்றம்பலம். தென்னவன் தானும் எங்கள் செம்பியன் மகளார்தாமும் நன்னெறி அமைச்சனாரும் ஞான சம்பந்தர் செய்ய பொன் அடி கமலம் போற்றி உடன் புக புனிதர் கோயில் தன்னை முன் வளம் கொண்டு உள்ளால் சண்பையர் தலைவர் புக்கார். திருச்சிற்றம்பலம். இப்போ என்ன ஆகுது, பாண்டிய மன்னனும் எங்கள் சோழ மன்னரின் மகளாரான, பாருங்க தெய்வ சேக்கிழாருக்கு அங்க உரிமையா சொல்றாரு, எங்கள் சோழ மன்னரின் மகளாரான மங்கையர்க்கரசியாரும் உவகை உலகை நன்னெறிப்படுத்தி வருகின்ற குலச்சிறை நாயனாரும், அதான் நன்னெறி அமைச்சனாரும், எதை நன்னெறிப்படுத்த, இந்த உலகை நன்னெறிப்படுத்தி வருகின்ற நம்முடைய அந்த அமைச்சர் பெருமகனார் குலச்சிறை நாயனாரும் திருஞான சம்பந்தரின் செம்மையான அழகிய திருவடிகளை போற்றியவாறு உட்புக, புனிதர் கோயில் இல்லையா, அங்கே உட்புக. புனிதர்னா நம்ம சிவபெருமான் தான் அங்கே புனிதர், அவர் எழுந்தருளியுள்ள கோயில். அப்போ திருஞான சம்பந்த பெருமான் என்ன செய்கிறாரு? புனிதரான இறைவரின் திருக்கோயிலை வலமாக வந்து உள்ளே சென்றார். என்ன அற்புதமான குறிப்பு பாருங்க. திருக்கோயில் வழிபாடு செய்யும்போது நிறைய பேர் என்ன நம்ம பார்க்குறோம் அன்றாட வாழ்க்கையில், நேராக அம்பு மாதிரி வில்லிலேருந்து எய்த அம்பு மாதிரி நேராக சுவாமி சந்நிதிக்குள்ளே போவாங்க. அப்படி போகக்கூடாதுங்கிறதுக்கு எப்படி காட்டுறாரு, எவ்வாறு செல்ல வேண்டும் திருக்கோயில் வழிபாடுங்கிறதுக்கு. முதல்ல திருக்கோயிலை வலமாக வந்து வலம் வர வேண்டும், பின்னால தான் இறைவனை போய் தரிசிக்க வேண்டுங்கிறத குறிப்பு இங்கே கொடுத்துருக்கிறார் தெய்வ சேக்கிழார். ஞானசம்பந்த பெருமான் புனிதரான இறைவரின் திருக்கோயிலை வலமாக வந்து உள்ளே சென்றார் அப்படின்னு ஒரு அற்புதமான குறிப்புங்க. இதை நாம் நாளும் கடைபிடிப்போம் என்று சொல்லி இந்த அளவில் இந்த விளக்கத்தை நிறைவு செய்து இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் அப்படின்ட்டு இறைவனிடத்தில் விண்ணப்பம் வைப்போம். தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி, ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.